நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
வலம்புரியின் இன்றொரு தகவலுடன் இணைந்து கொள்கிறோம்.
ம்.
தென்கச்சி கோ. சுவாமிநாதன். மருள் நீக்கிய மாசறு காட்சி. மருள் நீக்கிய மாசறு, மாசென்றால் குற்றங்கள், குற்றங்களை அறுத்த ஒரு காட்சி.
ம்.
பாப்போம் என்னன்னு பாப்போம் என்ன.
ம்.
ஒரு முனிவர் ஒரு மரத்தடியில் உட்கார்ந்திருந்தார்.
ம்.
சும்மா உட்கார்ந்திருக்கவில்லை. ஒரு ஊசியிலே நூலை கோத்து தன் வேட்டியிலே இருந்த ஒரு கிளிசலை தைத்து கொண்டிருந்தார்.
சும்மா இருக்காம செய்திருக்கிறார்.
சும்மா இருக்கையில கைதான் கடமையை செய்தது, மனம் கடவுளை நினைத்தது. அந்த சமயத்திலே பார்வதியும் பரமசிவனும் ஆகாய விமானத்தில் காட்சி தந்தனர். ஆ, முந்தி அப்படியெல்லாம் கொடுத்தாங்க, இப்போ இங்கே வாராங்க. மரத்தடியிலே ஒளிப்பிழம்பாக உட்கார்ந்திருந்தார் முனிவர்.
ம்.
பார்வதி இதை கண்டதும் உடனே பரமசிவன் பக்கத்தில் திரும்பினார்.
ம்.
அங்கே மரத்தடியில் பார்த்தீங்களா டார்லிங், அங்கே பார்த்தீங்களா என்று கேட்டார். பார்த்தேன் என்றார் அவர். ஓ பார்த்தேன். பிறகு என்ன? அதை பார்த்ததுக்கு பிறகு எப்படி சும்மா செல் செல்வது?
ம்.
வாருங்கள், அங்கே போய் அவருக்கு ஏதாவது வரம் கொடுப்போம் என்றார். இப்படி எல்லாம் முந்தைய நடந்த.
முனிவருக்கு.
இப்போ இங்கடா நாங்கள் போட்டை போட்டுட்டு பார்த்துட்டு இருக்கிறோம். பரமசிவன் முகத்திலே புன்னகை.
ம்.
அவனை பற்றி லேசாக நினைத்து விடாதே, அவன் அந்த நிலையெல்லாம் கடந்தவன்.
ம்.
அவனை சும்மா எல்லாம் சிம்லா நினைக்காதே, அவன் முனிவன்.
ம்.
ஆ கவனமாவா, மனுஷிக்கு கவனம் சொல்லி தான் போறேன். இப்போதைக்கு நாம் அவனிடம் போவது வீண் வேலை, அதனாலே வேண்டாம், வா நாம் நமது வழியிலே போவோம் வா.
ம்.
இப்போ உன்னிட போய் உங்க பே பேக்கதை உன்னோட எல்லாம் கதைக்கிறான். இருந்தாலும் பெண்கள் சொன்னால் சொன்னதானே, விடுங்களே, புட்டிவாதம் தானே.
ம். பிடிவாதம்.
அப்போ அந்த அந்த சிவ உமாதேவியிலேருந்தே விஷயம் கிடாக்குதுடா.
பிடிவாதம் தான்.
புடிவாதத்திலே விட்டு கொடுக்க மாட்டார்கள்.
ம்.
அப்படி இருக்கும்போது அம்மை என்கிற மாய சக் மாயாசக்தி பரமசிவனை சும்மா விட்டு விடுமா?
ம்.
கட்டாயப்படுத்தி ஆண்டவனை அழைத்து கொண்டு வந்தார்.
ம்.
பேருந்து மூக்கெனப்பட்டு போட்டு நிற்கிறது தெரியும். வழக்கமாக ஆண்கள் என்ன செய்வார்களோ அதையே செய்தார்.
ம்.
அதாவது சொல்வதை சொல்லி பார்த்து விட்டு வேறு வழியில்லை, சரி வா என்று கூட்டவே கூட்டி கொண்டு வந்து விட்டார்.
சரி வாப்பா போய் பாப்போம்.
வா சரி வா, ஏதோ சொன்னா கேட்கிறேன் வா.
ம்.
இரண்டு பேரும் வந்து அந்த முனிவர் முன்னால் நின்று வணக்கம் சொன்னார்கள். முனிவர் நிமிந்து பார்த்தார்.
ம்.
அடடே, அம்மையும் அப்பனுமா வாருங்க வாருங்கள் என்றார். ஆ அம்மையும் அப்பனுமா வாங்க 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 அன்பாக வரவேற்றார்.
ஆ வாங்க வாங்க வாங்க.
தாகத்துடன் வந்திருப்பீர்கள் என்று சொல்லி மோர் கொடுத்து உபசரித்து விட்டு அவர் பாட்டுக்கு துணி துணி செய்த தைக்க ஆரம்பித்தார். அவர் அந்த இந்த மோரை குடிக்கணும் விட்டு அந்த தன்பாடு.
ம். தன்னை பாட்டுக்கு.
பரமசிவன் பார்வதியும் கொஞ்ச நேரம் பொறுமையாக உட்கார்ந்திருந்து பார்த்தார்கள்.
ம்.
அவர் நிமிந்து பார்க்கவில்லை. சரி நாங்கள் புறப்படுவோம் என்று குரல் கொடுத்தார்கள்.
ம்.
மிகவும் சந்தோஷம், போய் வாருங்கள் என்று குரல் கொடுத்தார் முனிவர். மறுபடியும் தைக்க ஆரம்பித்தார். பார்வதி பரமசிவன் பக்கம் திரும்பி கேளுங்கள் என்று கண்ணை காட்டினார்.
ம். ம்.
என்னதை கேட்கிற? பரமசிவன் பக்கம் திரும்பி கேளுங்கள் என்று.
ம்.
அவரும் அதை புரிந்து முனிவரை பார்த்து, தவச்செல்வரே, நாங்கள் ஒருவருக்கு காட்சி கொடுத்தால் ஏதாவது வரம் கொடுத்து விட்டு போவதுதான் வழக்கம்.
ம். ம்.
உங்களுக்கு ஏதாவது வேணுமா?
ம்.
போனது <laughs> வேணுமா ஏதாவது வரம் என்று இழுத்தார்.
ம். ம்.
முனிவர் சிரித்தார்.
ம்.
வரமா?
ம்.
உங்கள் தரிசனத்தை விடவா எனக்கு வரம்?
அதான்.
நீங்களே வந்துட்டீர்கள் பேசினீங்கன்னா நல்ல அதுதான் அந்த கூட அறிஞ்சவங்கள என்ன.
ஆ. ம்.
அதெல்லாம் இந்த கட்டைக்கு ஒன்றும் வேண்டாம், நீங்கள் உங்கள் வழியை தொடருங்கள் என்றார்.
ம்.
மறுபடியும் தைக்காம சரி நீங்கள் நீங்கள் வந்த விட நீங்கள் போங்கப்பா உங்கள்கிட்ட வெளியே பார்த்தோன்னு நான் இருந்தாலும் பரமசிவனும் பார்வதியும் விடுவதாக இல்லை.
ம்.
ஏதாவது வரம் கொடுக்காமல் நாங்கள் போக மாட்டோம் என்று புட்டிவாதம் செய்ய ஆரம்பித்தார்கள். பார்த்தார் முனிவர், சரி அப்படி கட்டாயம் வரம் கொடுத்தால் போ தான் போக வேண்டும் என்றால் இந்த ஊசிக்கு பின்னால் இந்த நூல் போவதற்கு வரம் கொடுங்கள் என்றேன்.
ம்.
ஊசிக்கு பின்னாலே இந்த நூல் போவதற்கு துளைஞ்சது.
ம். ம்.
அவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. என்னடா நூலுக்கு பின்னாலே நான் போவது கோத்து கிடக்கு, ஏற்கனவே இந்த ஊசிக்கு பின்னால் தான் நூல் போய் கொண்டிருக்கிறது, இதற்கு நாங்கள் என்ன வரம் கொடுக்க வேண்டும் என்று இழுக்கிறார்.
ம். ம். ம்.
சரியோ, அதைத்தான் நானும் கேட்கிறேன்.
ம்.
நான் ஒழுங்கு தவறாமல் நடந்து வந்தால் பலன் நியதிப்படி பின்னால் வரும், நீங்கள் எதற்கு வரம் கொடுக்க வேண்டும் என்றார்.
ம்.
டேய், நான் ஒழுங்காக தானே போய் கொண்டு இருக்கிறேன், நல்ல சரியான ஒழுங்குல போய் கொண்டு இருக்கிறேன், எனக்கு பின்னாலே வரும் தானே வரம், அது பேந்தருவால் தரோடுமே.
ம்.
இதை கேட்டதும் பரமசிவனும் பார்வதியும் சிரித்து கொண்டு அவர்கள் வழியிலே சென்றார்கள். வா தான் சொன்னாடி லூசி. சிவனும் பார்வதியும் தாங்கள் வந்த வழியிலே போவோம் பாப்பாண்டு போட்டினோம்.
ம்.
இந்த முனிவர் எழுதிய காட்சிக்கு பேர் தான் மருள் நீக்கி மாசறு காட்சி என்கிறார். நினைவுகளை ஏந்தால் பதின் கவ என்னடா பதின் கவகர் திருக்குறள் ராமையா. முப்பது வயதிலே பார்வையை இழந்த இவர் முப்பால் ஒளியை துணையாய் கொண்டவர். நமது காலத்திலே வாழ்ந்தவர். இருள் நீக்கிய இன்பம் மய பயக்கும் மருள் நீக்கி மாசறு காட்சியவருக்கு குறளிலே வரும் மருள் நீக்கிய மாசறு காட்சி என்ன என்பதை விளக்குவதற்கு இந்த கதையை சொல்லியிருக்கிறேன்.
கண்டறியாளில்
மாசரோ மாசறு காட்சி, மாசறு எங்களுடைய உள்ளங்கள் எங்களுடைய இதுகளெல்லாம் தூய்மையாக இருந்தால் நாங்கள் மாசுகளை அறுத்து குற்றங்களை அறுத்து குற்ற செயல்களை அறுத்து நாங்கள் சுத்தமாக இருப்போமே இருந்தால் எங்களுக்கு பின்னாலே எங்களுக்கு வர்றது வந்து கொண்டா இருக்கும்.
ம்.
யாரும் வந்து தரணும் உண்டு ஒன்றும் இல்லை, அது நடந்து கொண்டிருக்கும். நீங்கள் வடிவ சொன்ன ஐயா நான் ஒழுங்காக தான்டா போட்டு கொண்டு எனக்கு வேறு நீ தரணும் கொண்டு கேட்டு இறைவனையே கேட்குற அளவுக்கு என்ன மனதை தூய்மைப்படுத்த தவறியவர் இறைவனை நம்பியும் பயனில்லை.
போய் இந்த கோயிலுக்குள்ள மட்டும் இருந்து
ஆஹா, படிக்கிற தேவாரம் இட்டிக்கிற சிவன் கோயில் என்று சொல்கிற மாதிரி இருக்கப்படாது. இறைவனை நம்பாமல் இருந்தும் பயனில்லை. ஆக உண்டு என்பதும் இல்லை என்பது உள்ளம் தூய்மையாக இருக்கும் பட்சத்தில் ஒரு புள்ளியில் சென்று முடிகிறது என்கிறார் அவர்.
ம்.
அதனாலே ஒருவர் ஆத்திகன் நாத்திகன் என்பது முக்கியமல்ல, அவன் மனது தூய்மையாக உள்ளதா இல்லையா என்பதுதான் முக்கியம். கடவுளை நம்புறான் நம்பாமல் இருக்கிறான். சில பேர் கடவுளை நம்புவாங்க, சில பேர் ந நம்ப மாட்டாங்க. அதான் அந்த ஆத்திகன் நாத்திகன் நான் சொல்கிறேன்.
ம்.
அப்போ அப்படி இருக்கிறது முக்கியம் இல்லை. மனசு தூய்மையாக இருக்கணும், சொன்னது நடக்கணும், சொன்னதை செய்யணும். இப்போ வாக்கு கொடுத்தால் வாக்காக இருக்கணும். இந்த நெடுக நான் எல்லாருக்கும் சொல்கிறேன்டா, வாக்கு கடன் போல கொடுத்தவன்டா திருப்பி எடுக்கிறாள். அந்த வாக்கு ஏதோ செய்து முடிச்சு தலைகளாக முடிச்சு விட்ருவோம் இல்லையே.
ம்.
ஓ, அப்போ அதுக்கு கவனமாக இருக்கும். அவன் மனது தூய்மையாக உள்ளதா இல்லையான்றதான் முக்கியம்.
மன தூய்மையாக தான் எல்லாம் நல்லா இருக்கும் தம்பி.
நல்லா இருக்கும்.
இதுதான் இன்றைக்கு தகவல் என்று சொல்லி முடிக்கிற இந்த நேரத்திலே இதோ எதிரிலே ஒரு வானொலி நேர் வந்து நின்றேன் நிற்கிறேன் வானொலி நேர் வந்து நிற்கிறேன்.
ம் ம்
என்ன விடயம் என்று விசாரித்தேன். எங்களுக்கு நீங்கள் ஒரு வரம் கொடுக்க வேண்டும் என்றேன்.
ம்
என்ன வேண்டும் கேளுங்கள் என்றேன். அடிக்கடி புராண கதைகளாக சொல்லி நீங்கள் பொறுமையை சோதிக்காமல் இருக்க வேண்டும் என்கிறேன்.
<laughs> ம்
இவருக்கு யாருக்கு எங்கள் தென்கச்சி சுவாமிநாதன் கிட்ட வந்துட்டு என்னண்டா எங்களுக்கு ஒரு வரம் தரணும் ஐயா, என்னண்டா நெடுகத்தாத புராண கதை சொல்கிற ஒன்றுமே விளங்கையில் எங்களுக்கு கொஞ்சம் புது கதையாக சொல்லுங்கன்னு சொல்கிறேன்.
புது கதையா சொல்லுங்க.
என்னண்டா அந்த புராண கதைகள் சொல்கிறதுக்காக அவர் அந்த இதை சொல்கிறேன்.
ம்
நல்லொரு மனிதன், நல்ல ஒரு அறிவாளி. ம் எத்தனை பேர் இவர்கிட்ட அறிவு கட்டு வாழ்கிறார்கள். சரி, நாங்கள் இத்துடன் விடைபெற்றுக் கொள்வோம்.
ம் விடைபெறுவோம் என்ன?
நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. Arul's பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.